நண்டு வாங்கியிருக்கு. நண்டு மசாலா பண்ணதுக்கு வத்தல், மல்லி, பெருஞ்சீரகம், மிளகு, கடுகு, ஜீரகம் இதெல்லாம் வறுத்து அரைக்கணும். வறுத்து பொடி பண்ணணும். க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. 3 கிலோ இருக்கும். 3 கிலோ கூடுதல் தான் இருக்கும். இது ரசம் வைக்கிறதுக்கு புளி ஊற வச்சுருக்கு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா வதக்கி எடுக்கணும். மசாலா பண்ணணும். நல்லா வெட்டி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கு. பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துருக்காங்க. கருவேப்பிலை கூட வெங்காயம் சேர்த்துருக்காங்க. உப்பு சேர்த்துருக்காங்க. வெங்காயம் நல்லா வதங்கும். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்ருக்காங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்காங்க. பச்சை மணம் போட்டும் நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துருக்காங்க. தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க. நல்லா மூடி வச்சு வேகட்டும். தக்காளி நல்லா உடஞ்சிட்டு மசாலா தக்காளி நல்லா இதாகிட்டு இப்போ நண்டை சேர்க்குது. நல்லா மிக்ஸ் பண்ணணும். நண்டா மஞ்சள் பொடி ஒரு அரை கரண்டி சேர்த்துருக்காங்க. மஞ்சள் பொடி போட்டு ஒரு கிண்டி கிண்டியிருக்காங்க நல்லா. மசாலையை சேர்த்துக்கிடணும்.
ஏடிஎம் கார்டு யார் வச்சிருக்கீங்க?
இந்த புளி தண்ணியை இந்த மசாலா இதில் கழுவி அங்கே ஊற்றினா போதும். வறுத்து அரைச்ச மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. நல்லா மணமாக இருக்குது. எல்லோரும் சாப்பிட வாங்க. கொஞ்சம் மல்லி இலை தூவிருக்காங்க, நல்ல மணமாக இருக்கும். நல்ல மல்லி இலை போட்டு ஒரு கிண்டு கிண்டுங்க. நல்ல மணம். மசாலா ரெடி ஆகிட்டு இப்போ அதுக்கு தேங்காய் பால் ஒரு தேங்காய் அரைச்சி ஊற்றுது. இந்த தேங்காய் கூட தேங்காய் லைட்டாக ஒரு 10 நிமிஷம் கழித்து கொஞ்சம் குருமிளகு பொடி இடித்து போட்டால் போதும். குருமிளகு கருவேப்பிலை மேலே தூவி கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்க வேண்டியதுதான். எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. NELLAI SANTHA SAMAYAL subscribe பண்ணுங்கள்.
நான் வாங்கி கொடுத்துருக்கேன், ஆனால் நான் சாப்பிடல.
எடுத்துட்டேனா?
கரெக்டாக வந்து.